கதை பக்கம் வழங்கும் ஒரு குட்டி கதையை கேட்கலாமா? அன்று கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னைக்கு புறப்படும் ரயிலில் தன்னுடைய இருக்கையில் அமைதியாக உட்கார்ந்திருந்தான் ராகவன். ரயில் புறப்பட இதமான காற்றும் இயற்கை காட்சிகளும் காதில் இசைஞானியின் பாடலும் அப்படியே அவன் மனதை வருட அவன் நினைவுகள் அப்படியே பின்னோக்கி மூன்று மாதத்திற்கு முன் அழைத்துச் சென்றது. புயலென புறப்பட்ட ராகவன் ஒரு வழியாக ரயிலேறி எப்படியோ ஒரு இடத்தை பிடித்து அமர்ந்தான். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. அவ்வளவு மன இறுக்கத்துடன் காணப்பட்டான். அப்போது அவன் அருகில் வயதுமிக்க தம்பதியினர் வந்து அமர்ந்தனர். உட்கார்ந்த நேரத்திலிருந்து வாய் ஓயாமல் அருகில் இருந்தவர்களிடமெல்லாம் கலகலவென பேசிக்கொண்டே வந்தார்கள். ராகவனிடமும் பேச்சு கொடுத்தார்கள். ஆனால் அவன் சரியாக பேசவில்லை. வயதானாலும் அவ்வளவு இன்முகத்துடனும் சந்தோஷத்துடனும் ஏதோ மிகவும் பழக்கப்பட்டவர் போல அனைவரிடமும் பேசிக்கொண்டு வந்தார்கள். இவர்களை பார்த்த ராகவனின் மன இறுக்கமும் சற்று தளர அவரிடம் பேச ஆரம்பித்தான். என்ன தாத்தா, இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல என்று கேட்க, அட இன்னைக்கு என்னப்பா இன்னைக்கு, நான் எப்பவுமே இப்படித்தான். நான் ஒரு மர வியாபாரி. எங்கள் அப்பா விவசாயம் பார்த்துட்டு இருந்தாரு. எனக்கோ படிப்பே ஏறலை. எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ம் திருந்தலையே, இளரத்தம் இல்லை, உருப்படியா எதுவும் செய்யாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் போடா வெளியேன்னு சொல்லிட்டாரு. டேய், இப்போ உனக்கு புரியாது நான் சொல்கிறது, நீயும் இப்படியே இருந்துட மாட்ட. நாளைக்கு உனக்கும் வயசாகும். அப்போ கையில் பணம் காசு இல்லைன்னா தான் உனக்கு உலகம் புரியும்னு சொல்லி துரத்திட்டாரு. எனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. உடனே ரயில் ஏறி சென்னைக்கு வந்துட்டேன் பொழைச்சிக்கலான்னு. ஆனால் இங்கே கதையே வேற. படிப்பு இல்லை, கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சேன், வாய்க்கும் வயிற்றுக்குமே போதலை. அப்போ தான் எனக்கு பல விஷயம் புரிய ஆரம்பித்தது. வாழ்க்கை அவ்வளோ சுலபம் இல்லைன்னு. அங்கே இங்கேன்னு பல இடத்துல நேரங்காலம் பார்க்காம வேலை செஞ்சு கடைசியாக ஒரு மரக்கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். நல்லா வேலை கற்றுக்கிட்டேன். அப்படியே கல்யாணம் ஆச்சு, குழந்தைங்கன்னு ஆச்சு. என் அப்பா என் மேலே கோபமாக இருந்ததுக்கு காரணம் என் மேலே வெறுப்புன்னு நினச்சிட்டேன். அப்புறம்தான் இந்த மரமண்டைக்கு அந்த கோபத்துக்கு பின்னால் அவரோட பாசமும் என் எதிர்காலத்தை பற்றின பயமும் தான் இருந்துச்சுன்னு புரியறதுக்கு. அப்பப்போ அம்மா கிட்ட மட்டும்தான் ஃபோன் பேசுவேன். நல்லா சம்பாதிச்சு நானே சொந்தமாக வீடு மரக்கடைன்னு செட்டில் ஆனதுக்கு அப்புறம்தான் அப்பாவை போய் பார்த்தேன்.
என் குடும்பத்தோடு போய் அப்பா அம்மாவை பார்த்தேன். அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. இப்போ என் பசங்களை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கிட்டேன். இப்போ சந்தோஷமாக என் பொஞ்சாதியோட நாலு கோயில் குளமுன்னு கிளம்பிட்டேன். பருவத்தே பயிர் செய்யின்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? இன்னைக்கு செடியை நட்டு வச்சுட்டு நாளைக்கே பழத்தை கொடு பூவை கொடுன்னு கொடுக்குமா? அது மாதிரி தான் வயசில் கஷ்டப்பட்டாதான் பின்னாடி நல்லா வாழ முடியும். பல கஷ்ட நஷ்டங்களை கடந்து போகிறது தானே வாழ்க்கை என்று கூறியவரிடம், தாத்தா உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம், வர்ற அடுத்த சந்திப்பில் இறங்கிடுவேன், போயிட்டு வரேன் தாத்தா என்று சொல்லி அடுத்த சந்திப்பில் இறங்கி நடந்த ராகவனின் மனம் அன்று காலை வீட்டில் நடந்த விஷயங்களை அசை போட்டது. அன்று காலை சரியாக படிக்கவில்லை என்று திட்டியதற்காக யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் பையை தூக்கி கொண்டு ஊரை விட்டு போவதற்காக கிளம்பியவன்தான் நம் ராகவன். வீட்டிற்கு வந்தவனை அவன் அம்மா எங்கடா போன என்று கேட்க, ஃப்ரெண்டை பார்க்க போனேம்மா என்று கூறினான். அதற்கு அவன் அம்மா, நல்லதா போச்சுடா, நான் கூட அப்பா திட்டினதால கோவிச்சுக்கிட்டு எங்கேயோ போயிட்டேன்னு நினச்சிட்டேன்டா என்று சொல்லி கொண்டிருக்க, அங்கே வந்த ராகவனின் அப்பா, காலையிலேயே எங்கே ஊர் சுற்றிட்டு வரீங்க, ஒரு ஃபோன் போட்டு அம்மாவுக்கு சொல்லக்கூடாதா என்று கோபமாக பேசினாலும் ராகவனுக்கு அவர் கோபம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அமைதியாக தன் அறைக்கு சென்று தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். அன்றிலிருந்து நன்றாக படிக்க ஆரம்பித்தான். வேலைக்காக பல தேர்வுகளை எழுதினான். சரியாக மூன்று மாதத்தில் அவனுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையும் கிடைக்க, அதில் சேருவதற்காகத்தான் அன்று கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை சேரும் ரயிலில் ஏறி சந்தோஷமாக கண்களை மூடி பாட்டை ரசித்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்போது Chai chai, water bottle water bottle என்ற குரல் எழுப்ப அவன் கண்களும் மனமும் மறுபடியும் அந்த வயதான தம்பதியினரை பிரயாணத்தில் சந்தித்துவிட மாட்டாமா என்று ஏங்கியது. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க கதை பக்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி கதைகளை கேளுங்க.